G R T Jewellers பொன் பொங்கல் தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவீதம் குறைவு மற்றும் வைரங்கள் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தைந்து சதவீதம் வரை குறைவாக பெறுங்கள். GRT Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
Welcome to GRT தங்க மாளிகையின் கோலம் கோலாகலம் Season ten.
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்க பெரும்பாக்கம் கிராமம் தான் வந்திருக்கோம்.
ஸோ இங்கே உள்ள என்ட்ரானவுடனே மக்கள் வந்து பேராதரவு கொடுக்குறாங்க ஜிஆர்டிக்கு. ஸோ உள்ளே வரும்போதே ரொம்ப பச்சை பசேல்னு ரொம்ப பசுமையாக வந்து அஹ், உள்ள வரும்போதே ரொம்ப க்ரீனிஷாக இருக்குது. ரொம்ப கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்ததுல்ல.
ஆமாங்க.
ஓகே, ஒவ்வொரு கோலமும் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஒவ்வொரு கோலமாக போய் பார்க்கலாம் வாங்க.
வாங்க போலாம்.
வணக்கங்க, உங்கள் பேர்?
என் பேர் வணக்கம் சார், காலை வணக்கம். என் பேர் பாஞ்சாலை.
பாஞ்சாலை. ஓகேம்மா, இந்த கோலம் போட உங்களுக்கு எவ்வளோ டைம் எடுத்தது?
ஆமாம் சார். நாங்கள் ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே.
ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்களா? ஓகே, ரொம்ப மெனக்கெட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி உங்களுக்காக.
ஆ ஆ சார்.
ஜிஆர்டி சார்பாக உங்களுக்காக ஒரு சின்ன பரிசு.
ஆ.
ஹாய்க்கா, உங்க நேம்?
மணிமொழி.
அக்கா, இந்த மாதிரி கிரியேட்டிவாக எப்படிக்கா உங்களுக்கு தோணுச்சு? என்ன சொல்ல வரீங்க இந்த கோலம் மூலியமா?
இது வந்து ம், அது ஒரு உமன் வந்து எது வேணாலும் சாதிக்கலாம். க என்னது கல்யாணமே ஆனால் கூட எங்களால் எதுவும் முடியாதது எதுவும் கிடையாது அப்படின்னு எல்லா துறையிலையும் நாங்கள் வந்து சாதிக்கிறோன்றதை நான் எடுத்து சொல்லியிருக்கேன்.
சூப்பர். ம் ம் சூப்பர் சூப்பர்க்கா. Where there is a will there is a way தெரியும். Where there is a woman there is magic. So நீங்கள் சொன்ன மீனிங் இதுதான் இல்லை?
ம் ம்
ரொம்ப நல்லா இருக்குக்கா. உங்களுக்காக வந்து ஜிஆர்டி சார்பாக ஒரு gift வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு கொஷின் மட்டும் கேட்கலாமா?
கேளுங்க.
இது போட உங்களுக்கு எவ்வளோ டைம் ஆச்சு?
எனக்கா நைட்லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணதால் எனக்கு ஈஸியாக தான் இருந்தது.
ஆ ஓ ஓகே, ஒன்றரை மணி நேரம் ஆச்சுங்களா?
ஒரு ஒன்றரை ஹவர் ஆயிடுச்சு. ஆ
ரொம்ப மெனக்கெட்டு போட்டதுக்கு ரொம்ப நன்றி எங்களுக்காக.
சரி.
ஜிஆர்டி விசிட் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
இன்னும் இல்லைங்க சார், அந்த மாதிரி எதுவும் பண்ணலை.
ஆ ஓகே, நீங்கள் இப்போ வரலாம் ஜிஆர்டியில். ஏன்னா பொங்கலுக்கு வந்து நிறைய ஆஃபர்லாம் நம்ம போட்டிருக்கோம்.
சரிங்க sir.
நிறைய ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வந்திருக்கோம். திருவண்ணாமலையிலேயே மற்ற கடைகளில் இல்லாத கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு GRT.
Okay sir,
ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணணும். உங்களுக்காக ஒரு சின்ன பரிசு.
thank you sir.
ஹாய்க்கா, உங்க நேம்?
ரம்யா மேடம்.
உங்களோட கோலம் போட எவ்வளோ டைம் எடுத்துச்சு?
ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு மேடம்.
ரொம்ப அழகாக இருக்குக்கா அந்த கோலம். நீங்கள் ஜிஆர்டி வந்திருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
ஆ, வந்துருக்கோம்.
ஆ ஓகே. எப்போ லாஸ்ட்டாக வந்தீங்க?
ஆ, ஒரு ரெண்டு மந்த் ஆகிட்ருக்கும்.
டூ மந்த்ஸ் இருக்குமா?
டூ மந்த்ஸ் அந்த
சரி சரி, ஓகேக்கா. இப்போ வந்து நிறைய ஆஃபர்லாம் நம்ம போட்டிருக்கோம் பொங்கலுக்காக.
ம்.
அதனால கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. ஓகேவா? நீங்கள் கோலம் போட்டதுக்காக உங்களுக்கு ஜிஆர்டி சார்பாக ஒரு பரிசு வந்து நம்ம கொடுக்குறோம். ம் சரி.
ஹாய் ஆண்டி, உங்க நேம்?
அன்னம்.
உங்க நேம்? கனிமொழி. ஓகே, நீங்கள் காலையிலேருந்து போட்டுட்ருக்கீங்களா?
காலையிலேருந்து போட்டுன்னுக்குறோம் ஒம்பது மணி காலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் போட்டுன்னுக்குறோம்.
ஓகே, எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கோலம் போட?
அது ஒம்பது மணி வரை டைம், ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
ரெண்டு மணி நேரமாக போட்டுட்ருக்கீங்களா? ஓகே, நீங்கள் ஜிஆர்டி வந்திருக்கீங்களா?
ஆ, வந்திருக்குறோம்.
நீங்கள்?
சீட்டும் போட்டிருக்குறோம்.
ஓ, சீட்டும் போட்டிருக்கீங்களா?
ம் ம்
ஓகே, இனிமே வந்து பொங்கலுக்குலாம் நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க, வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க.
ம். சரி.
ஓகே, இப்போது ஜிஆர்டிலேருந்து உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் தராங்க.
அக்கா வணக்கம்க்கா. உங்கள் பேருக்கா?
சத்யா.
ஓகே. நீங்கள் டெய்லி கோலம்லாம் போடுவீங்களா?
ஆ, டெய்லி கோலம் போடுவேன்.
ஓகே. இப்போ போட்டதுக்கு வந்து எவ்வளோ டைம் எடுத்துச்சு?
ஒன் அண்ட் ஹாஃப் மணி நேரம் ஆயிடுச்சு. ஒன்றரை மணி நேரம் மேலே ஆயிடுச்சு.
ஒன்றரை மணி நேரம் மேலே ஆச்சுங்களா?
ம்.
ஓகே ஓகே, சூப்பர்க்கா. நீங்கள்
நான் கலரெல்லாம் கூட கொஞ்சம் லே ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆ சூப்பர் சூப்பர். ரொம்பவே நல்லா இருக்கு. ரொம்ப பெருசாக போட்டிருக்கீங்க வேற, மற்றவங்கள கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்கு.
ஆ ஆ
உங்களுக்கு ஜிஆர்டி தங்க மாளிகை தெரியும்ல, வந்திருக்கீங்களா?
ஆ தெரியும். இல்லை, இன்னும் அங்கே இன்னும் வந்ததில்லை.
ஓகே, நீங்கள் ஒரு டைம் வந்து பாருங்க. ஏன்னா அங்கே வந்து நிறைய கலெக்ஷன்லாம் இப்போ வந்திருக்கு.
ம்
பொங்கலுக்கு நிறைய ஆஃபர்ஸ்லாம் போட போகிறோம்.
ம்
கண்டிப்பாக நான் வந்து நீங்கள் விசிட் பண்ணணும். உங்களுக்காக வந்து ஜிஆர்டி சார்பாக ஒரு கிஃப்ட்டு ஒன்று தரப்போகிறோம்.
ம்.
சரி.
ஹாய்டா, உங்கள் நேம்?
ராமாய்.
ஓகே, உங்களோட கோலம் ரொம்ப அழகாக இருக்குது. உங்களோட கோலம் போட எவ்வளோ டைம் எடுத்தீங்க?
ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு.
ஓ, அவ்வளோ நேரம் ஆச்சா?
ம் கலர் போடுறதுக்கெல்லாம்.
ஓகே ஓகே நீங்கள் வந்து ஜிஆர்டி வந்திருக்கீங்களா?
வந்திருக்குறோம்.
ஓ, அங்கே வந்து என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க?
அங்கே ரிங் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே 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 இன்னும் வர பொங்கல் இதுக்கெலாம் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணி கோல்டு வாங்கிட்டு போங்க. இப்போ வந்து ஜிஆர்டிலேருந்து உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் தராங்க. ஓகே.
சரிங்க.
ஹாய்க்கா, உங்கள் நேம் என்னக்கா?
சரஸ்வதிங்க.
ஓகே, உங்களோட கோலம் ரொம்ப அழகாக பெருசாக இருக்குது. இந்த கோலம் போட எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்?
ஒரு மணி நேரம் ஆகுது.
ஓ, ஒரு மணி நேரம் ஆச்சா? எப்படி வீட்டு வேலைலாம் பார்த்துட்டே போட்டிங்களா எப்படி?
வீட்டு வேலை பார்த்துட்டு தான் போட்டேங்க.
ஆ சரிங்கக்கா. நீங்கள் வந்து ஜிஆர்டி வந்திருக்கீங்களா?
வந்து.
வந்தது இல்லைங்களா? சரி, ஜிஆர்டி வாங்க. இப்போது பொங்கலுக்குலாம் நிறைய ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க, வந்து நகை வாங்கிட்டு போங்க.
ம் சரி. சரி.
இப்போ நம்ம ஜிஆர்டிலேருந்து உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் தராங்க, வாங்கிக்கோங்க.
ஆ சரிங்க.
Thank you. ஹாய்க்கா, உங்கள் நேம்?
அலமேலு.
உங்கள் கோலம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோலம் போட எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்?
ஒரு மணி நேரம்.
ஒரு மணி நேரம் ஆயிருக்கா? சரி, டெய்லியுமே கோலம் போடுவீங்களா?
தினைக்கும் போடுவோம்.
தினைக்கும் போய் போடுறீங்களா? சரி, நீங்கள் ஜிஆர்டி வந்து வந்திருக்கீங்களா? தங்க மாளிகை வந்திருக்கீங்களா?
ம்
அங்கே நீங்கள் வந்து என்னென்ன வாங்கியிருக்கீங்க?
நகை எடுத்திருக்கோம், கொலுசு எடுத்திருக்கோம்.
நகை எடுத்துருக்கீங்களா? ஓ சரி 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 இனிமேலும் வாங்க, பொங்கலுக்கு நிறைய ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க, வந்து நகை எடுத்துகிட்டு போங்க. இப்போ நீங்கள் கோலம் ரொம்ப அழகாக போட்டதுனால ஜிஆர்டிலேருந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தராங்க, வாங்கிக்கோங்க.
Okay ma'am, okay ma'am.
ஹாய்க்கா, உங்கள் நேம்?
லக்ஷ்மி.
ஓகே, நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, எப்படி நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் எழுந்து கோலம்லாம் போ? ஓகே, உங்களோட கோலம் ரொம்ப அழகாக இருக்குது. டெய்லியுமே போடுவீங்களா? நீங்கள் டெய்லியுமே போடுறீங்களா? சரி ஓகே, உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஜிஆர்டி வந்திருக்கீங்களா? இன்னும் வந்தது இல்லையா? சரி, இனிமே வாங்க. இனிமேல் நம்ம பொங்கலுக்குலாம் நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க, நீங்கள் வந்து விசிட் பண்ணி ஜுவல்ஸ்லாம் வாங்கிட்டு போங்க. இப்போ நீங்கள் ரொம்ப அழகாக போட்டதுனால இப்போ ஜிஆர்டிலேருந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தராங்க.